Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேதுவோட மனசு பார்த்தா மொத்தமா மாறிடுது. சேதுவும் சேதுவோட ஃப்ரெண்டும் பார்த்தா கண்மணியோட கல்யாணத்துக்காக பத்திரிக்கை எல்லாம் அடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பந்தான் சேதுவோட ஃப்ரெண்டு வந்துட்டு, மாப்பிள்ள பசிக்குதுயா, ஏதாவது ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டு, சாப்பிட்டுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட ஃப்ரெண்டு சொல்லவும், சரிடா சாப்பிட்டுட்டு போயிடலாம், இங்க இருக்கிற ஒரு ஹோட்டல்ல சாப்பாடு எல்லாமே நல்லா தான் இருக்கும், வா அந்த ஹோட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சேது ஃப்ரெண்டும் பார்த்தா அந்த ஹோட்டலுக்குள்ள போறாங்க. அங்க போய் உட்காந்துட்டு, சரி மாப்பிள்ள உனக்கு என்ன வேணுமோ கூச்சப்படாத, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடு, எனக்கு என்ன வேணுமோ அதை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தா அங்க ஒரு அம்மாவை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவும் பார்த்தா என்ன சார் வேணும்னு கேட்டுட்டு சேதுக்கிட்டையும் சேது ஃப்ரெண்டுக்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் அந்த அம்மா போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வர போறாங்க. தமிழ் செல்வி, நீ அந்த டேபிளை போய் நல்லா தொடச்சிட்டு அந்த டேபிள்ல இலை போடுமா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னதும், ஆ சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பார்த்தா சேது டேபிளுக்கு தான் போறாங்க. அங்க போய் டேபிள் எல்லாம் துடைக்கிறாங்க. தமிழ் டேபிளை துடைக்கிறத சேது பார்த்ததும் அவருக்கு மனசு கேட்கவே இல்லை. இவ என்ன இங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது அதிர்ச்சியா பாக்குறாரு. ஆனா தமிழ் செல்விய பார்த்தா கொஞ்சம் கூட கண்டுக்கிறாம, தொடச்சிட்டேன் சார், இப்ப சாப்பாடு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஈஸியா சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஹோட்டல்ல ஒவ்வொரு டேபிளா தமிழ் எச்சி இலை எடுக்கிறது, தமிழ் டேபிள் துடைக்கிறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா இதை எல்லாத்தையும் சேது பார்த்துக்கிட்டு இருக்காரு. சேதுக்கு மனசே கேட்கல. தமிழ் செல்விய இந்த நிலைமையில பார்த்ததும் சேதுக்கு மனசு பார்த்தா சுக்கு நூறா உடஞ்சிருது. வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி ஒரு ஹோட்டல்ல வந்து எச்சி இலை எடுத்து டேபிள் தொடச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, அப்படி என்னடி என்கிட்ட உனக்கு கௌரவம் வேண்டி கிடக்கு? ஒரே ஒரு வார்த்தை, நான் பண்ணது தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட உனக்கு கேட்க தோணுதாடி அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழ்ச்செல்விய பார்த்தா சேது சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சேதுவும் சேது ஃப்ரெண்டும் பார்த்தா சாப்பிட்டுட்டு பில்லை கட்டிட்டு எந்திரிச்சு போறாங்க. அந்த எச்சி இலைய பார்த்தா தமிழ் எடுத்துட்டு டேபிள் எல்லாம் துடைக்கிறாங்க.
இதை பார்த்தா சேது வெளியே நின்று பார்க்குறாரு. பார்த்துட்டு வண்டியில போய்கிட்டு இருக்காரு. ஓ, இதனால தான் தினமும் வீட்டுக்கு லேட்டா வரியா? காலையில நான் எந்திக்கிறதுக்கு முன்னாடியே சீக்கிரமா போறியா? 7-8 மணிக்கு போக வேண்டிய காலேஜுக்கு காலையில 4 மணி 5 மணிக்கே போறேன்னா அப்ப இங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, ஏண்டி இப்படியெல்லாம் பண்ற? இந்த மாதிரி நேரத்துல நீ இந்த வேலையெல்லாம் செய்யவே கூடாதுடி. நீ முன்னாடி மாதிரி பழைய தமிழ் செல்வியா இருந்திருந்தேனா உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவேண்டி அப்படின்னு சொல்லி சேது அவருக்குள்ளேயே பேசிக்கிட்டு போறாரு. அடுத்து பார்த்தா சேது வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப கவலையா முகமெல்லாம் வாடி போய் உட்கார்ந்துருக்காரு. அப்பந்தான் மலரும் அப்பத்தாவும் வாராங்க. என்னடா சேது, உன் முகமே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும் சேது வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாரு. ஒன்றும் இல்லையா, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே, என்னடா எதா இருந்தாலும் அப்பத்தா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஏன் மலரு தமிழ்ச்செல்வி எங்கேயும் வேலை பார்க்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஐயையோ இவருக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா மாமா ஒரு ஹோட்டல்ல வேலை பார்க்குறேன்னு தமிழ் என்கிட்ட சொன்னா அப்படின்னு மலர் சொல்லவும், இதை அப்பத்தா கேட்டுட்டு என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு மலர்கிட்ட அப்பத்தா கேட்குறாங்க. ஆமா அம்மாச்சி, உங்ககிட்ட தமிழ் சொல்ல வேணாம்னு சொன்னா, ஒரு ஹோட்டல்ல வேலை கிடைச்சிருக்கு, பார்ட் டைம் ஜாப்பா அங்க வேலை பார்க்குறேன், மாசம் 8000 சம்பளம் அப்படின்னு தமிழ் தான் சொன்னான். அதனால தான் காலையிலேயே சீக்கிரமா 5 மணிக்கெல்லாம் போயிருவா, ஹோட்டல்ல வேலையை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவா, அதனால தான் தினமும் வீட்டுக்கு 10 மணிக்கு மேலே வாரா, அவ தான் என்கிட்ட யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருந்தா, அதனால தான் அம்மாச்சி நான் உங்ககிட்ட கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், அடியை கூறு கட்டவளே, என்கிட்ட ஒத்த வார்த்தை இதை பத்தி உனக்கு சொல்லணும்னு தோணவே இல்லைல்ல, வயிற்று பிள்ளைக்காரிடி அவ, ராஜாங்க வீட்டு மருமகளா இருந்துகிட்டு ஹோட்டல்ல போய் எச்சி இலையை எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆமா அப்பத்தா, அவளை இன்னைக்கு நானே ஹோட்டல்ல வச்சு பார்த்தேன், ஹோட்டல்ல டேபிளை தொடச்சி எச்சி இலை எடுத்துக்கிட்டு இருக்கா, அதை பார்க்கவும் ஒரு நிமிஷம் என் மனசு சுக்கு நூறா உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது வருத்தப்பட்டு சொல்லவும், ஏலே சேது, மனசுக்குள்ள தமிழ்ச்செல்வி மேல எம்புட்டு பாசம் வச்சிருக்க, அவகிட்ட ஒரே ஒரு தடவை நான் உன்னைய அப்படி மற்றவங்க முன்னாடி இது என் குழந்தை இல்லைன்னு பேசுனது தப்பு தான், என்னைய மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை உனக்கு கேட்க தோணுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஏன் அவ பண்ணது தப்பு இல்லையா, அவ எவ்வளவு நாள் என்னை நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கா, அப்ப அவ மட்டும் அப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் கேட்கிறாரு. நீ மன்னிப்பு கேட்கலன்னு அவ நினைக்கிறதும் அவ உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னு நீ நினைக்கிறதும் இதெல்லாம் வேணாம்டா. அவளை இனிமே வேலைக்கு போக வேணாம்னு பக்குவமா நீயே எடுத்து சொல்லு. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போக வேணாம்னு நான் சொன்னா கூட அவ கேட்க மாட்டா. நீ பொறுமையா பாசமா அன்பா அவகிட்ட பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க பாரு அப்பத்தா, அவ இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அந்த கஷ்டத்தை தான் நான் உன்கிட்ட சொன்னேன். மற்றபடி அவகிட்ட பழைய மாதிரி ஒன்னா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், போடா கூறு கெட்டவனே, அவ வரட்டும் நான் பேசிக்கிறேன். இந்த வீட்டு மருமகளா இருந்துக்கிட்டு ஒரு ஹோட்டல்ல போய் அதுவும் வயிற்று பிள்ளையோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. என்கிட்ட அவ ஒத்த வார்த்தை கூட சொல்லலையே, அவ இனிமே எப்படி வேலைக்கு போறான்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா தமிழ் செல்வி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.